إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، فإن كل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று அல்லாஹுவை வேண்டியவனாக, அல்லாஹுடைய அருளால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை நிறைவு செய்து அந்த ரமலானின் இறுதியில் ஷவ்வாலுடைய முதல் நாளிலே புனிதமிக்க ரமலானின் அந்த ஈகை திருநாளை கொண்டாடுகிற ஒரு மகிழ்ச்சிகரமான நாளிலே நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹுக்காக நோன்பு நோற்று வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு நின்று வணங்கி எங்களுடைய பாவங்களுக்காக தௌபா செய்து நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பரிசுத்தவான்களாக மாறியதற்கு பின்னால் எங்களுக்கு அல்லாஹு தஆலா அவனுக்கு கட்டுப்பட்ட அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்காக இந்த பெருநாள் தினத்தை எங்களுக்கு மார்க்கமாக தந்திருக்கிறார். இந்த தினம் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய, சந்தோஷத்தை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு நாளாகும். பெருநாளில் மகிழ்ச்சியாக இருத்தல் என்பதும் சந்தோஷமாக இருத்தல் என்பதும் இஸ்லாத்தினுடைய அடையாளங்களில் ஒன்றாக அல்லாஹுடைய அடையாள சின்னங்களில் ஒன்றாக இருக்கிறது. அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்பதற்கு தடை செய்யப்பட்ட நாட்களில் பெருநாள் தினங்களையும் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். எவ்வளவுதான் ஒரு பெரிய வணக்கவாளியாக இருந்தாலும் நோன்பு நாளில் அவர் நோன்பு நோற்பதை போல பெருநாள் அன்று அவர் நோன்பு நோற்க முடியாது. இந்த நாள் உண்டு குடித்து மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தை வெளிப்படுத்துதல் என்பதுதான் ஒரு முஃமின் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறான் என்பதற்கான மிகப்பெரிய ஒரு அடையாளம். அந்த அடிப்படையில் இந்த நாளில் மகிழ்ச்சிகரமான நாளாக, சந்தோஷமான நாளாக இந்த நாளை நாம் கழிக்க வேண்டும். அதே நேரம் இந்த சந்தோஷம், இந்த மகிழ்ச்சி அல்லாஹுக்கு மாற்றமாக இருந்துவிடக்கூடாது. நாம் ரமலானில் செய்த நல்லமல்களை பாழாக்கக்கூடிய, நாம் செய்துவிட்ட இஸ்திக்பார்களுக்கும் நாம் கேட்டு அழுத தௌபாக்களுக்கும் எதிரான எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற நாளாக இந்த நாள் இருந்துவிடக்கூடாது. நிறைய சகோதரர்களை நாம் பார்க்கிறோம், பெருநாள் வந்துவிட்டால் ரமலானிய காலங்களில் செய்த எல்லா வணக்க வழிபாடுகளையும் விட்டு விடுவார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படை, இந்த மார்க்கத்தினுடைய அழகு ரமலானுக்கென்று விசேடமாக எந்த அமல்களையும் இந்த மார்க்கம் சொல்லித்தரவில்லை, நோன்பு கடமை என்பதை தவிர. நோன்பு கூட ரமலானுக்கு குறிப்பான ஒரு வணக்கம் அல்ல. இரா வணக்கங்கள் ரமலானுக்கு மட்டும் குறிப்பான வணக்கங்கள் அல்ல. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் காலத்திலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் 11 ரக்காத்துக்கள் தொழுவார்கள் என்கிற செய்தியை நாங்கள் படித்திருக்கிறோம். நோன்பு அவ்வாறுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, அதே போன்று ஐயாமில் பீம் என்று சொல்லக்கூடிய 13, 14, 15 அந்த தினங்களிலே பிறையினுடைய தினங்களில் நோக்கிற நோன்புகள், அதே போன்று ஆஷூரா தாசுஆவுடைய நோன்பு என்று பல்வேறு நோன்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏனைய காலங்களில் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த ரமலான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயிற்சி பாசறை, எங்களை பயிற்றுவிக்க வந்த காலம் இந்த ரமலான். எங்களிடத்தில் நாம் எப்படி வணங்க வேண்டும், எப்படி தஹஜ்ஜத்துக்கு எழும்ப வேண்டும், எப்படி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும், எப்படி இராவணக்கங்களில் ஈடுபட வேண்டும் என்கிற விஷயங்களை எல்லாம் மிக தெளிவாக எங்களுக்கு சொல்லித் தந்த காலம் இந்த ரமலான். எனவேதான் இந்த ரமலானில் செய்த செயற்பாடுகளில் நாம் இஸ்திகாமத்தாக, உறுதியாக, தொடராக செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையில் சொல்லுகிறான், இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ், எங்களுடைய ரப்பு அல்லாஹ் தான் என்று சொல்லி, சும்மஸ்தகாமு, பின்பு அதில் உறுதியாக இருப்பவர்கள். ரமலானில் மட்டும் அல்லாஹுவை தேடுபவர்கள் அல்ல, ரமலானில் மட்டும் அல்லாஹ்விடத்தில் தஞ்சம் அடைபவர்கள் அல்ல. எல்லா காலமும் ரப்பு அல்லாஹ் தான் என்றால் ரமலானுடைய ரப்பும் அல்லாஹ் தான், ஷவ்வாலுடைய ரப்பும் அல்லாஹ் தான், முஹர்ரத்துடைய ரப்பும் அல்லாஹ் தான். எனவே அந்த ரப்பு எல்லா காலமும் இருக்கிறான். அவனுடைய தடைகள், அவன் ஆகுமாக்கிய சட்டங்கள் எல்லா காலமும் நிரந்தரமாக இருக்கின்றன என்ற உணர்வோடு இருப்பவர்கள் தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்களுடைய மரண சந்தர்ப்பத்தில் நன்மையினுடைய வானவர்கள், சுவனத்து வானவர்கள் இறங்கி வந்து நன்மாராயம் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த ரமலானிய பெருநாளை அடைந்திருக்கிறோம், இந்த ஈகை திருநாளை அடைந்திருக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சிகரமாக கொண்டாடப்பட வேண்டிய நாள். இந்த நாளில் எங்களுடைய அன்பையும் பாசத்தையும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் அடுத்தவர்களோடு நாம் பரிமாறி சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள். குறிப்பாக வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் எங்களுடைய ஊர்களிலே இருக்கிற எங்களுடைய பெற்றோர்களுக்கும் எங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்கும் எங்களுடைய குடும்பத்திற்கும் இந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தி காட்ட வேண்டிய நாள். பல சகோதரர்கள் பெருநாள் தினங்களையும் வெறு நாட்களாக கழிக்கிற, வெளிநாட்டிலே இருக்கிறோம் என்பதற்காக, வெளிநாட்டிலே வசிக்கிறோம் என்பதற்காக ஊரிலே இருக்கிற எல்லா உறவுகளையும் மறந்து வாழுகிற சூழலையும் நாம் பார்க்கிறோம். அப்படியல்ல, இது இந்த ரமலான் எங்களுக்கு அழகான ஒரு வாழ்க்கையை கற்றுத் தந்திருக்கிறது. அடுத்தவர்களோடு நாம் இணைந்து வாழ வேண்டிய, சமூக பொறுப்போடு செயற்பட வேண்டிய, அடுத்தவர்களுடைய உணர்வுகளை பேண வேண்டிய ஒரு விஷயத்தை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹு தஆலா சூரத்துல் பகராவிலே லைஸல் பிர்ர அன் துவல்லு வுஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிகி வல் மக்ரிப் என்று வருகிற ஒரு பெரிய ஒரு வசனத்திலே அல்லாஹு தஆலா பேசுகிறார். அந்த வசனத்தில் நீங்கள் வெறுமனே கிழக்கையும் மேற்கையும் நோக்கி உங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்வதால் நீங்கள் நன்மை செய்து விட்டீர்கள் என்று ஆக மாட்டீர்கள் என்று அல்லாஹு தஆலா 18 விஷயங்களை அந்த வசனத்திலே சொல்லுகிறார். அந்த 18 விஷயங்களில் 7 விஷயங்கள் எங்களுடைய ஈமானோடு, அல்லாஹுவை நம்புகிற வரைக்கும், மலக்குகளை நம்புகிற வரைக்கும், மறுமையை நம்புகிற வரைக்கும், இது போன்ற விசாரணைகளை நம்புகிற வரைக்கும் நீங்கள் நல்லவர்களாக மாட்டீர்கள் என்று சொன்ன அல்லாஹ் அதற்கு பிறகு சமூகத்தோடு சம்பந்தப்பட்ட 11 விஷயங்களை அல்லாஹு தஆலா சொல்கிறார். உங்களுடைய குடும்பத்தாருக்கு, உங்களுடைய பெற்றோருக்கு, உங்களிடத்திலே உதவி தேடி வருபவர்களுக்கு, உங்களுக்கு நீங்கள் யாருக்காவது வாக்குறுதி கொடுத்திருந்தால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிற விஷயத்தில் என்று அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா இறையச்சம் உள்ளவர்களுடைய பண்பாக 11 விஷயங்களை சமூக பொறுப்போடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லுகிறார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ரமலான் எங்களுக்கு நிறைய பயிற்சிகளை தந்தது. அந்த பயிற்சிகளை பெற்ற நாம் இந்த ரமலான் முடிகிற பெருநாளோடு எல்லாவற்றையும் மறந்து விடாமல் நாம் பரஸ்பர ஒற்றுமையோடு விட்டுக் கொடுப்போடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். தூர தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இங்கிருக்கிற எங்களுக்குள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும். எங்களுக்குள் இருக்கிற குரோதங்களையும் பொறாமைகளையும் மனநோய்களையும் மறந்து நாங்கள் அல்லாஹுக்காக ஒரு ஈமானிய சகோதரர்களாக, ஒரு இஸ்லாமிய சகோதரத்துவத்தோடு ஒன்றுபட வேண்டும். வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா. நீங்கள் நல்ல விஷயங்களிலும் இறையச்சத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒற்றுமையை பற்றியும், ஒருவரோடு ஒருவர் உறவாக இருக்க வேண்டிய விஷயத்தை பற்றியும், சமூக உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை பற்றியும் நிறையவே எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த புனிதமிக்க ரமலான் எங்களிடத்திலே தந்த இந்த யதார்த்த பூர்வமான மாற்றங்களை நாம் தெளிவாக ஏற்று நடக்க வேண்டும். ரமலானிய சிந்தனை எங்களிடத்திலே எந்த காலமும் மாற்றத்தை கொண்டு வந்துவிடக் கூடாது. நாங்கள் எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை பயந்து வாழுபவர்களாக இருக்க வேண்டும். எங்களுக்கு ரமலானில் இருக்கிற பொழுது ஹராமான சம்பாத்தியத்தின் மீது ஈடுபாடு வந்துவிடக் கூடாது என்பதற்காக நிறையவே நாம் பார்த்து பார்த்து செலவு செய்தோம், பார்த்து பார்த்து சம்பாதித்திருப்போம். ரமலான் முடிந்து விட்டால் ஹராமான சம்பாத்தியத்தை நோக்கி நகர்கிற மிக இலகுவான வழிகளை தேடி நாம் போவோம். அன்புக்குரியவர்களே, எங்களுடைய தொழில், எங்களுடைய வருமானம் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் அது பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். எனவே இந்த ரமலான் முடிகிற கட்டத்தில் அன்புக்குரியவர்களே, மூன்றே மூன்று விஷயங்களில் நாம் உறுதியாக முடிவெடுக்க வேண்டும். அந்த முடிவை வாழ்க்கையின் கடைசி நொடி வரைக்கும் நாம் செயல்படுத்த வேண்டும். முதலாவதாக எங்களுடைய இபாதாத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குறிப்பாக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எங்களுடைய தொழுகையோடு சம்பந்தப்பட்ட விஷயம். நான் மௌத்து வரைக்கும், மரணிக்கின்ற வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் என்னுடைய உடலில் ஆரோக்கியம் இருக்கிற காலமெல்லாம் அல்லாஹ் அனுமதித்த காரணங்களுக்காக அன்றி வேறு காரணங்களுக்காக என்னுடைய தொழுகையை நான் பிற்படுத்தவே மாட்டேன் என்கிற உறுதியோடு நாம் இந்த திடலிலே இருந்து கலைந்து செல்ல வேண்டும். ரமலான் தருகிற ஒரு ஆரோக்கியமான முடிவாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் சுபகு தொழுகைக்கு காத்திருந்து போனவர்கள் நாம். இந்த 30 நாளும் சுபகுக்கு எப்பொழுது பாங்கு சொல்லும் என்று சொல்லி காத்திருந்து பள்ளிக்கு போனவர்கள் நாம். ஆனால் ரமலான் முடிந்த கையோடு நாளைய தினம் பள்ளிவாசல்களோடு இருக்கிற தொடர்பும் சுபகு தொழுகையோடு இருக்கிற தொடர்பும் முற்றுமுழுதாக இல்லாமல் போய்விடும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். மன் ஸல்ல சுப்ஹ ஃபீ ஜமாஅத்தின், இன்னும் ஒரு செய்தியில் மன் ஸல்ல சுப்ஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா, யார் சுபகு தொழுகையை ஜமாஅத்தாக நிறைவேற்றுகிறார்களோ, யார் சுபகு தொழுகையை தொழுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே இருக்கிறார்கள். தூர தேசத்திலே இருக்கிறோம், யாருடைய பொறுப்பும் இல்லாமல் இருக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகளை, மனைவியை, பெற்றோரை, குடும்பத்தை வெளியூரிலே விட்டுவிட்டு வந்திருக்கிறோம். இங்கு வந்து அல்லாஹுவை தவிர என்னை பொறுப்பேற்பவர்கள் யாரும் கிடையாது என்ற வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நான் அல்லாஹுடைய பொறுப்பில் தினம் தினம் இருக்க வேண்டுமாக இருந்தால் ஒவ்வொரு நாளும் சுபகு தொழுகையை ஜமாஅத்தாக நிறைவேற்றுகின்ற பண்பை நான் கொண்டு வர வேண்டும். அதே போன்று அல் குர்ஆனை நாம் சில நேரம் இந்த ஒரு மாத காலமும் முழு குர்ஆனையும் ஓதி முடித்திருப்போம், நிறைய விஷயங்கள் செய்திருப்போம். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொருவரும் உள்ளத்திலே நியத்து வையுங்கள், குர்ஆனில் ஒரு பக்கமேனும் ஓதாமல் எஞ்சி இருக்கிற நாட்களில் நான் தூங்குவதில்லை என்று சொல்லி அல்லாஹுக்காக முடிவெடுங்கள். அந்த முடிவு நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை உங்களுக்கு தரும், மிக பெரும் மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரும். குர்ஆன் ரமலானில் ஓதுகிற ஒரு வேதம் மட்டுமல்ல. இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம். இந்த குர்ஆன் உங்களுக்கு மிக நேரான வழியை காட்டி உங்களை வழி தவறாமல் எல்லா காலமும் பாதுகாக்கின்ற வேதம். அதே போன்று இரண்டாவது அம்சம் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய உறவு முறை சார்ந்த விஷயத்தில் இந்த ரமதான் தந்த பயிற்சியை மிக கவனமாக பின்பற்றுவதற்கு முடிவெடுங்கள். குறிப்பாக பெற்றோரோடு சம்பந்தப்பட்ட விஷயம் அன்புக்குரியவர்களே, மிக கடுமையாக வலியுறுத்துகிறோம், மிக கடுமையாக வலியுறுத்துகிறோம். வெளிநாட்டிலே தூர தேசத்திலே வாழுகிற சகோதரர்கள் செய்கிற மிகப்பெரிய அநியாயம் என்ன தெரியுமா? தங்களுடைய பெற்றோரோடு இருக்கிற தொடர்பை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்துக் கொள்வது. மனைவியோடு பேசுவார்கள், பிள்ளைகளோடு பேசுவார்கள், ஆனால் பெற்றோருக்கு, தாய்க்கு, தந்தைக்கு கோல் பண்ணி ஒரு 5-10 நிமிடங்கள் பேசுவதற்கு அவகாசம் எடுப்பது என்பது குறைவாக இருக்கிறது. வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. தன்னை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்றும் உங்களுடைய பெற்றோருக்கு உபகாரம் செய்யுமாறும் உங்களுடைய ரப்பு உங்களுக்கு கட்டளையிட்டு விட்டான், உறுதிப்படுத்தி விட்டான் என்று அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையில் சொல்லுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பெற்றோருடைய விஷயத்தில் மிக கவனமாக இருங்கள். அவர்கள் உங்களை கோபித்திருக்க, அவர்களுடைய மனதை நோகடித்திருக்கிற நிலையில் நீங்கள் கோடி கோடியாக செலவழித்து அல்லாஹுக்காக பள்ளிவாசல் கட்டினாலும் சரி, நீங்கள் வருடா வருடம் ஹஜ்ஜிக்கு போனாலும் சரி, ஒவ்வொரு மாதமும் உம்ராவுக்கு போனாலும் சரி, காபாவினுடைய திரைச்சீலையை பிடித்து தொங்கி தொங்கி அல்லாஹுடைய நெருக்கத்தை கேட்டாலும் சரி, நிச்சயமாக அல்லாஹுடைய அருளை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை மட்டும் உள்ளத்தில் ஆழமாக இருத்திக் கொள்ளுங்கள். பெற்றோர் உங்களின் மூலமாக சந்தோஷம் அடைய வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். பெற்றோர்கள் மண்ணறைகளிலே வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அதே போல உங்களுடைய ஏனைய உறவுகளையும் பேணிக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக அன்புக்குரியவர்களே, உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் ஹராம் கலந்து விடக்கூடாது, வட்டியோடு சம்பந்தப்பட்டு விடக்கூடாது, வட்டியோடு இருக்கிற ஏனைய தொடர்புகளை பேணக்கூடாது. அது பினான்ஸாக இருக்கலாம், லீசிங்காக இருக்கலாம், ஏனைய விஷயங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் என் பொருளாதாரம் ஹலாலான சம்பாத்தியத்தோடு இருக்க வேண்டும் என்கிற விஷயத்தை இந்த மூன்று அடிப்படைகளோடு, இந்த மூன்று விஷயங்களுக்கு உட்பட்டு இந்த நோன்பு தருகிற பாடங்களை அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் சுருக்கிக் கொள்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக வாழலாம். உண்மையில் அல்லாஹு தஆலாவுடைய பெரும் ஒரு அருள் இந்த தேசத்தில் இப்படி எல்லோரும் நாங்கள் தமிழ் பேசுகிற மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த முயற்சியை செய்து இப்படி எல்லோரும் ஒரே திடலிலே சந்தோஷமாக பார்க்கிற ஒரு பெருநாளில் நிம்மதியாக கொண்டாடுகிற ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான். இந்த வாய்ப்புக்காக நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அன்புக்குரியவர்களே, இந்த நாட்கள், இனி வருகிற நாட்கள் தான் எங்களுடைய சொர்க்கத்தையும் நரகத்தையும் எங்களுக்கு தீர்மானிக்க போகிற நாட்கள். எனவே எதிர்வருகிற நாட்களை நாம் அல்லாஹுக்கு பயந்த நாட்களாக கழிப்போம். இன்று இருக்கிற இந்த சந்தோஷத்தை அல்லாஹு தஆலா எங்களுடைய மௌத்து வரைக்கும் நிரந்தரமான சந்தோஷமாக, நிலையான சந்தோஷமாக எனக்கும் உங்களுக்கும் ஆக்கி அருள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து, இறுதியாக, وفي الختام، بمناسبة هذا المقام الكريم، نتوجه بأسمى آيات الشكر والامتنان إلى رئيس دولة الإمارات العربية المتحدة على جهوده المباركة وعطاءاته المستمرة التي ساهمت في رفع مكانة هذا الوطن الغالي وتعزيز استقراره. نسأل الله أن يبارك في عمره ويسبغ عليه نعمة الصحة والعافية ليظل ذخرا للوطن والأمة. كما نتقدم بخالص الشكر والتقدير إلى أولياء الأمور الذين يقدمون دعمهم المستمر، وإلى أعوان سموه الذين يبذلون كل جهد لإرساء دعائم التطور والتقدم في الدولة، مما يجعل الإمارات نموذجا يحتذى به في النمو والازدهار. إننا نثمن عاليا هذه الجهود المبذولة، ونسأل الله تعالى أن يعين الجميع على مواصلة هذه المسيرة المباركة من العمل والعطاء، وأن يديم على دولة الإمارات العربية المتحدة نعمة الأمن والاستقرار والرخاء، وأسأل الله تعالى أن يجعلنا في ظل عرشه يوم لا ظل إلا ظله. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.